ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வெள்ளிக்கிழமை காலையில பட்டாலும் திருந்த மாட்டேன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது எனக்கு தான் வந்து பொருந்தும். என்னன்னு வந்து வீடியோக்குள்ள வந்து சொல்லிடுறேன். அன்னைக்கு நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சரியான மழை, நல்ல மழை வந்து பெஞ்சு தண்ணி எவ்வளோ எவ்வளோ ஃபுல்லா வந்து நிக்குது பாருங்களேன். பக்கத்துல அங்கெல்லாம் வந்து தண்ணி நிக்கிறது தெரியல. வீட்டு எதிர்க்க தான் ஸ்விம்மிங் பூல் மாரி வந்து தண்ணி நிக்குது. அந்த 10:30 மணிக்கும் வந்து மழை பெஞ்சதுலயும் நான் வந்து கையில வந்து மருதாணி வச்சுக்கிட்டு தான் வந்து கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. மருதாணி வச்சுக்கிட்டு தான் வந்து படுத்தேன். ஏன்னா வந்து அரைச்சு வச்சா அதுக்கப்புறம் வேஸ்ட் ஆயிட போகுதுன்ட்டு அந்த நைட்லயே வந்து ஃபோன்ல வந்து லைட் அடிச்சுக்கிட்டே வந்து கையில வச்சிருந்தேன். இந்த மருதாணி வைக்கிறது வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். மருதாணின்றது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மகாலட்சுமி தாயார் வந்து நம்ம கூடவே இருக்கிற மாரி ஒரு ஐதீகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து ஐயர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு வேளையாச்சும் இந்த மருதாணி வந்து வச்சிருப்பாங்க. நான் பார்த்துருக்கேன். அதனால இங்க கிடைக்குது இல்ல, ஒரு 2 வாரத்துக்கு ஒரு வாச்சும் அந்த மருதாணி விடுற மாரி இருக்கு இல்லையா? அப்ப வந்து அரைச்சு அரைச்சு வச்சுக்கிறது. போன வாரம் வச்சேன், அது சரியா வந்து பிடிக்கல அப்படின்றதால, இந்த வாரம் வச்சிருந்தேன். நல்லா சூப்பரா வந்து டார்க்கா வந்து பிடிச்சிருந்தது. இன்னைக்கு எந்திரிச்சது லேட்டு தான். இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா, காலையில போர்டிகோல வந்து மறுபடியும் வந்து கழுவிட்டு வந்து பூஜை பண்ற மாரி தான் இருந்தது. அதனால வந்து இன்னைக்கு வந்து 7 மணிக்கெல்லாம் வந்து கண்டிப்பா பூஜை பண்ண முடியாது அப்படின்றதுக்காக, இன்னைக்கு பூஜை பண்றதுக்கே மணி ஒரு 7:30 மணி ஆயிப்போச்சு. இந்த சைடு தெற்க பார்த்து வாசப்படின்றதுனால மழை பெஞ்சாலே காத்தடிச்சாலும் எது பண்ணாலுமே வந்து போர்டிகோ ஃபுல்லா வந்து குப்பையாயி போகுது. இல்லைன்னா மழை பெஞ்சு ஈரமாயிடுது. நேத்து ஈவினிங்கே வந்து கழுவிட்டேன். இப்போ மறுபடியும் காலையில வந்து எல்லாத்தையும் கழுவிட்டு மறுபடியும் வந்து கோலம் போடுற மாரி தான் இருந்தது. இந்த ஒரு வாரம் ஒரு ஒரு டைம் வந்து நம்ம விட்டுட்டா மறுபடியும் ஒரு 3 வாட்டி வந்து விட்டுருவோம்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாரி தான். போன வாரமும் என்னால சுக்கிர ஹோரையில வந்து பூஜை பண்ண முடியல. அதுக்கு முந்தின டைம் வந்து பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு காரணத்தால பண்ணிட்டேன். இந்த வாரம் வந்து பண்ண முடியல. அது என்னன்னே தெரியல. இப்படிதான் வந்து ஒரு டைம் விட்டுட்டா ஒரு 3 வாட்டி வந்து தவறுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது கண்டிப்பா அது உண்மதான் போல இருக்கு. நிலவாசல் கோலம் போடுறது, அலங்காரம் பண்றது எல்லாமே முடிச்சுட்டு, பூஜை ரூம் வந்து எல்லாம் பூலாம் வச்சு எல்லாம் ரெடி பண்ணிட்டு, ஒரு 7:20 ஆச்சு பூஜை பண்றதுக்கு. அன்னைக்கு கொட்டாங்குச்சி வந்துல சாம்பிராணி போடுறதுக்குன்றதால தசாங்கம் இருந்தது. அத நல்லா கம கம கமன்னு போட்டு வச்சிருந்தேன். தசாங்கம் வந்து ஏத்துனாலே நல்லா வீடே வந்து பாசிட்டிவ் மாரி நல்லா சூப்பரா இருக்கும். அது வந்து சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு நல்லா இருந்தது. ஒரு 7 மணிக்கு சுக்கிர ஹோரையில பூஜை பண்ணிக்கிட்டுனா 7:10க்குலாம் வந்து கிச்சனுக்கு வந்துருவேன். இல்ல 7:05 அந்த மாரிலாம் வந்து கிச்சனுக்கு வந்துருவேன். இன்னைக்கு 7:20 ஆயிப்போச்சா பூஜை பண்ணி முடிக்கிறதுக்கு. அதனால கட கடகடன்னு கிச்சன்ல வந்து சமையல் வேலை ஆரம்பிச்சிருந்தேன். இதுக்கப்புறம் தான் வந்து ட்விஸ்ட் இருக்குன்ற மாரி நல்லா சமையல்லாம் செஞ்சுக்கிட்டே இருந்தேன். இன்னைக்கு நூடுல்ஸ் தான் பசங்களுக்கு செஞ்சு குடுக்கலாம் அப்படின்றதுக்காக செஞ்சிருந்தேன். அதுக்கப்புறம் பூண்டு மிளகு காரக்குழம்பு வைக்கலாம் அப்படின்றதுக்காக பூண்டு மிளகு குழம்புக்குமே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் சாதமே வெந்துடுச்சு. அதுக்கப்புறம் மரவள்ளி கிழங்கு தொட்டுக்கிறதுக்கு குடுக்கலான்னு அதையுமே வந்து வேக வச்சுட்டேன். குழம்பு கொதிக்கல, நூடுல்ஸ் வந்து இன்னும் கிண்டல. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா, சிலிண்டர் வந்து காலி ஆயிடுச்சு. எத்தன வாட்டி எனக்கு இந்த மாரி சிலிண்டர் காலி பண்ணாலுமே, காலியானாலுமே அது வந்து முன்னாடியே வாங்கி வைக்கணும் அப்படின்றது வந்து உண்மையிலேயே மண்டைக்கு வந்து ஏறவே மாட்டேங்குது. அந்த சிலிண்டர் புக் பண்ணியாச்சு. இன்னைக்கு வருது. அதுக்குள்ள வந்து காலி ஆயிடுது. இப்படிதான் எனக்கு எப்ப பார்த்தாலும் இப்படிதான் நடக்குது. பூண்டு மிளகு குழம்பு வந்து ரெசிபியா எடுத்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, வேற பாத்திரத்துல வந்து கரண்ட் அடுப்பு பக்கத்து வீட்ல இருந்து வாங்கிட்டு வந்து வச்சு எடுத்ததால பார்த்தீங்கன்னா, ரெசிபியுமே வந்து எடுக்க முடியல. இன்னொரு நாள் வந்து கண்டிப்பா வந்து ரெசிபியா எடுத்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்றேன். பூண்டு மிளகு குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா, சொல்லவே முடியல. எவ்வளோ சாப்பாடு வந்து உள்ள போச்சுன்னே தெரியல. அவ்வளோ சூப்பரா இருந்தது.